என் தம்பிங்களை விட்டு அவ இருக்கிற ஏரியால போய் விசாரிச்சோம். விசாரி.
அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நாம் தமிழ் கட்சியை சேர்ந்த சீமான் அவர்களுக்கு இடையூறு கொடுக்கும் விதமாக இந்த ஊடகங்களும் ஆளும் அரசுகளும் ஏதாவது ஒரு வழியில் அவருக்கு பின்னடைவை ஏற்ப ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் அவதூறுகளையும் செய்து கொண்டிருக்கிறது. இதனால்தான் அவர்கள் சம்மன் அனுப்பப்பட்டு சில வேலைகளை செய்து கொண்டிருந்தது. அதன் மூலம் ஏதாவது துப்பு கிடைக்குமா, இல்லை அசிங்கப்படுத்தி விடலாமா என்ற நோக்கத்தில் ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் நடத்தப்பட்ட இந்த செய்தியானது அனைவரும் அறிந்தது. அதன் அடிப்படையில் தான் இவர்கள் தொடர்ச்சியாக நோட்டீஸ் ஓட்டினார்கள், காவலர் தாக்கப்பட்டார்கள், காவல் நிலையத்தில் மூலம் விசாரணை நடைபெற்றது. பெரும் ஆதரவு கொடுத்த நாம் தமிழர்கள் பெண்மைக்கு எந்த ஒரு பெண் பாதிக்கப்பட்டாலும் அது துணை இருப்பதும் நல்ல விஷயம்தான், யாரும் அது மாற்று கருத்தில்லை. ஆனால் இது அது அதற்கு தகுந்த பெண்ணா இவர்கள் என்றால் சத் சத்தியமாக இல்லை. ஏன்னு கேட்டிங்கனாக்கா இவர்களுடைய வரலாறு பார்த்தீங்கன்னாக்கா இவர்களால் தான் ஆண்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் ஒழிஞ்சு பெண்கள் ஏமாறவில்லை. இது ஒரு வழக்கமாக வைத்து கொண்டிருக்கிறார். தொடர்ச்சியாக யாரிடெல்லாம் நட்பாக பழகுவது, அதன் மூலம் அவர்களை அடையாளம் என்று நினைப்பது, இல்லை அடைய முடியவில்லை என்றாலும் பணத்தை பெறுவது, அதை தொடர்ச்சியாக வைத்துக்கொண்டு பிளாக்மெயில் செய்வது, இந்த வேலை ஈடுபட்டிருந்த வகையில் இந்த ஆளும் அரசு என்ன பண்ணுறது, ஒரு ஒரு ஸ்டேஜாக காயை நகர்த்திக்கிட்டு நகர்த்துறது. எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, முதல்ல தொடர்ந்து சீமானை பற்றி அவதூறு ஒரு செய்தியை பழைப்புறது ஒரு பெண் மூலம், அது திருப்பி அதற்கு நிறைய வாடகை வாயில வைத்துக்கொண்டு யூடியூப்லையும் டிவி சேனல்களையும் செய்தியை போட்டு கொண்டிருப்பது. அந்த செய்தி முடிந்து தற்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்த கட்டம் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ மீடியாக்களில் வந்து அவங்க கட்சி சார்ந்த ஆட்களே வச்சுக்கிட்டு ப்ரெஸ் மீட்டு கிடையாதுங்க. ப்ரெஸ் மீட்டுன்னா பல பேர் பல கேள்வி கேட்பாங்க, அங்கே பதில் கொடுத்து அந்த பதிலுக்கு விடையடிக்கும் போது தான் மா எதிராளி கேள்வி கேள்விக்கு பதில் வைக்க முடியும் தவிர, தானாக தன்னுடைய சொந்த சேனலில் டிவி சேனலில் சன் நியூஸ்லேயே வந்து அவங்கள பேட்டி கொடுத்து பேட்டி கொடுத்து ஒரு ஒரு நபர்களாக வந்து சீமானன் மீது வந்து வந்து அப்படி நம்ம நம்ம தான் தான் யோக்கியன் மாரி ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு பெரிய போர்வையில் வந்து தன்னை ஒரு நல்ல யோக்கியவன்களாக காட்டிக்கொள்ள முயற்சிக்கிறார்கள். அந்த வகையில் தான் அக்கா திமுகவை சேர்ந்த கனிமொழி அவர்கள் எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் சீமான் இப்படி பேசக்கூடாது, பெண்களை இந்த வந்து மதிக்கக்கூடியவர்கள் அந்த கட்சியிலெல்லாம் விலக வேண்டும், இப்படி சொல்லலாமா அப்படின்னு இவர் ஒரு கருத்து கேட்டிருக்காங்க. இதே போன்று மயிலாடுதுறை தொகுதியை சேர்ந்த எம்பி அவர்கள் என்ன பண்ணாங்க, இவங்களும் சுதா அவர்களும் பேசுகிறாங்க, ஜோதிமணி அவர்களும் பேசுகிறாங்க.
காங்கிரஸில் மகளிர் உமா அப்படிங்கிற உமா அப்படிங்கிறவங்க வாசிங்க வந்து இது இந்த மாதிரி சீமான் வந்து அவர் பேர் பேசுகிறாங்க. என்ன நடக்காத நடந்து விட்டது சொல்லுங்கள். எந்த ஒரு பெண்ணும் யாரையும் யாரும் காதலிக்கிறாங்க, யாரும் கல்யாணம் பண்ணுறாங்க, பிடிக்கணும் விலகுறாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. இது வற்புறுத்தலுக்கோ பாலியல் குற்றத்திலே வராது, சரிங்களா? அதை வந்து அவங்க அவருக்கு ஒரு இமேஜ் டேமேஜ் பண்ணி பெரிய பெரிய லெவலில் இருக்கிறவங்களோன்னா வந்து தன்னோட அசிங்கப்பட்டு பணத்தை கொடுப்பாங்க, இல்லை அது மூலம் அதை அடையலாம் என்ற நோக்கத்தை செய்கிறாங்க. இந்த மாதிரி இவர்கள் பெண்களை பாதுகாப்புற்ற பேசுங்கள். தமிழ்நாடு முழுவதும் நடக்கிற எந்த பிரச்சனைக்கும் குரல் கொடுக்காத இந்த பெண்கள் தன்னை இப்போ அண்ணா பல்கலை விவகாரத்தில் இப்போ குரல் கொடுக்கவில்லை. மயிலாடுதுறையில் வந்து சிறுமியை கலெக்டரை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. சிறுமி சின்ன சிறுமியை வந்து பாலியல் உட்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. அதே மயிலாடுதுறை பகுதியில் வந்து இந்த சாராயம் விற்பதற்காக முட்டம் பகுதியில் வந்து இரண்டு மாணவர்கள் வந்து சாராய விற்பதை எதிர்ப்பு கேட்டதற்காக அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படி தமிழ்நாடு ஏராளமான பெண்களும் இந்த இப்போ சமீபத்தில் பாருங்கள், தொடர்ச்சியாக பள்ளிகளில் பாருங்கள், பள்ளி படிக்கிற மாணவிகள்லாம் துன்புறுத்தப்படுகிறார்கள். இப்படி செய்தி வருகிறது. இதற்கு ஏதாவது இவர்கள் குரல் கொடுத்து அந்த பெண்மை பக்கம் நின்றுருக்கிறாங்களா? இந்த ஸ்ரீமதி வழக்கில் தொடர்ச்சினாலும் போராடிக்கிட்டு இருக்காங்க ஒரு அம்மா, அங்கே போய் நின்னீங்களா? இவர்கள் வந்து இந்த உண்மையிலே பெண்கள் பாதுகா பாதுகாக்கப்பட வேண்டும், பெண்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், பெண்கள் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும், அவர்கள் நீதி பெற வேண்டும் என்று சொன்னால் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, தான் இருக்கிற கடிக்கிற பயண கட்சியாக இருந்தாலுமே அதற்கு குரல் கொடுத்து அவர்கள் நீதி பெற வேண்டும் சொல்பவர்களும் உண்மையான போராளிகள். இவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், எதிர்கட்சியிலே நடந்தால் குற்றம் சொல்லுவாங்களா, மாமியார் உடைச்சா மண்ணு சட்டி, மருமக உடைச்சா பொண்ணு சட்டி சொல்லுவாங்கள்ல, ஒரு டைலாக் சொல்லுவாங்கள்ல, மாமியார் உடைச்சா மண்ணு சட்டி, மருமகோட தங்க சட்டின்ட்டு. அந்த மாதிரி கதை தான் இவங்க வந்து. இவங்க அற்ப அரசியலை, கீழ்த்தனமான ஒரு அரசியலை வந்து திராவிட அரசு முன்னெடுக்கிறது வந்து கண்கூடாக ம மக்களுக்கு தெரிகிறது. ஆனால் இவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், நமக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது, அவர்கள் புகார் அளித்தது போல் என்று காட்டுவாங்க. பின்புல இருந்து மறைந்து கொண்டு எல்லா வேலையும் செய்து கொண்டிருக்கிறது திராவிடர்கள், ஐநாக்கள், சரிங்களா? இப்படிப்பட்ட அரசியலில் தான் இவர்களெல்லாம் எப்படிப்பட்ட அயோக்கியர்கள் என்பதை ஒவ்வொரு நாளும் அவர்களை அம்பலப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு சீமானவர்களை இன்று செய்தியாளர் பேட்டியில் கூட இவர்களாக பேச என்ன தகுதி இருக்குது கனிமொழி அவர்களுக்கு? தமிழ்நாடும் இப்படி ஒரு பெண்கள் பாதுகாப்பு எவ்வளோ பிரச்சனை, இதை பற்றி பேசாத பேச வேண்டிய அவசியம் என்ன? சீமான் அவர்களும் அந்த பெண் தொடர்பு பற்றி நேற்று சூறி விட்டார்கள். எந்த அது எப்படி பழைய குற்றத்தில் வரும், அதை வந்து நேராக கூறியிருப்பாங்க, காணொலியை பார்த்துருப்பீங்க, சரிங்களா? இந்த அரசு மக்களுக்கும் மண்ணுக்கும் மக்கமான அரசு எந் செய் எதுவுமே செய்வதில்லை. மலைகளை உடைப்பது, மண்ணை உடைப்பது, சாராயம் விற்பது, இப்படி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வந்து இந்த திமுக ஆட்சி வந்தால் தான் நடக்கிறது. வந்து அதிமுக ஆட்சியோட இந்த இந்த அளவுக்கு நடக்காத போல இருக்குது. அந்த அளவுக்கு கேடு கெட்டு பண்ணிக்கிறது. இதெல்லாம் இல்லாத எடுத்து மாற்று அரசியலை முன்னெடுத்து தனி தனித்தன்மையோடு சென்றிருக்கிற நாம் தமிழ் கட்சியானது எந்த கட்சியிலும் கூட்டணிக்கு செல்ல போவதில்லை. ஏன்னா வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பகிழ்ச்சி. என்ன சொல்லுவீங்க, எப்போ தோற்றுக்கிட்டே இருப்பீங்களா? தோற்றுகள் இந்த மாதிரி நல்ல விதைகளை விதைக்க வேண்டும். மக்கள் ஒரு நாள் மாறுவிட்டார் நம்பிக்கையில் தான் போராடி கொண்டிருக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சி. அது இன்று கூட பாருங்கள், மலை மண்ணுல காக்க வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க நாம் தமிழர் கட்சி. ஏன்னா நம்ம இன்று வாழ்கிற அரசியல் வந்து இன்றோடு முடிந்துவிடக்கூடாது. எதிர்கால சமூகமும் மக்களும் எல்லா உயிர்களும் வாழ வேண்டும். நம் இது வந்து இந்த பூமியில் வந்து நம்மளை போல் பல உயிர்கள் இருக்குது. சுயநலத்தாக எல்லாம் காசு பணத்தாக வாழ்த்து கொண்டிருக்கிறார்கள். அதிலெல்லாம் இருந்து ஒரு தொலைநோக்கு சிந்தனையில் தான் இந்த நாம் தமிழ் கட்சியை பயணிக்கிறது. இந்த இது இந்த இப்படி சம்பவங்கள் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து முடியாத முடியாமல் தான் வேறு குறுக்கு வழியில் வந்து ஏதாச்சும் பண்ணிடலாமா அப்படிங்கிற நோக்கத்தில் ஒரு இந்த செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பஞ்சமி நிலங்க பண்டு லேக்கேஷன்லாம் சொல்கிறாங்க. இப்போ அந்த காலத்தில் ஆங்கிலேயர் காலத்தில் வந்து ம இந்த ஏழப்பட்ட மக்களுக்கு வந்து நிலங்களை கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த நிலங்களை திராவிட கட்சிகள் தான் ஆட்டை போட்டு வச்சிருக்குது நிறையா. அதை அப்படிங்கிற அந்த போராட்டத்தை முன்னெடுக்க போகிறாங்க மார்ச் எட்டாம் தேதி நாம் தமிழர் கட்சி சார்பாக. இப்போ மக்கள் மத்தியில் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மத்தியில் வந்து ஒரு நம்பிக்கையை பெறுகிறார் சீமான் அவர்கள். ஆல்ரெடி பெற்றுவிட்டார், இப்பவும் அதிக பெரும் பெற்றிருக்கார். ஏன்னா எல்லா பிரச்சனையும் மக்களிடத்தை நேரடி களத்தில் நின்று அவர்கள் ஆதரவாக கொடுத்துக்கிறார் சீமான் அவர்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் அண்ணாமலை அவர்கள், எடப்பாடி ஐயா அவர்கள், அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள் இப்படி ஒவ்வொன்றாக காலம் தாமதித்து அவருக்கு அறிக்கை விடுகிறார்கள். இது என்னென்று சொன்னால், தமிழ் தேசியம் ஒரு கட்சியை தவிர மீதி எல்லா கட்சிகளும் எதிரி தான். அவர் நல்லவர்கள் நடித்துக் கொள்வார்கள். ஏன்னா இப்போ எப்படியாவது இப்போ சீமானை வீழ்த்த வேண்டும், நமக்கு எதிர்கட்சியாக வந்துக்கூடாது, நம்ம ஆள வேண்டும், அரச வேண்டும், இவர் தான் தடையாக இருக்கிறாரு, மீதி எல்லா கட்சியிலும் நம்ம குறுக்கு வழியில் பிளாக்மெயில் செய்ய முடியுது, இதை பண்ண முடியல அப்படின்னு காலம் தாமதித்து இப்போ அறிக்கை விடுகிறார்கள். இவர்கள் எப்படியாச்சும் இன்று ஏதோ ஒரு வகையில் நம்ம ஆதரவு கொடுத்துட்டாக்க மக்கள் மத்தியில் பரபரப்பாயிடும். பிஜேபி சார்பில் அண்ணாமலை கொடுப்பாங்க, பாமக சார்பில் அன்புமணி ஐயா கொடுப்பாங்க. இப்படி ஒவ்வொன்றும் கொடுத்து குரல் கொடுத்தாருன்னு சொன்னால் இது ஒரு வந்து மக்கள் மத்தியில் சென்றுவிடும். அப்போ சீமானுக்கு வந்து ஆதரவு இன்னும் பெரியவிடும் என்ற நோக்கத்தில் வந்து காலம் தாழ்த்தி அவர்களை அறிக்கை விட்டது வீண், சுத்த வீண். அவர்களை உள்ளுக்குள்ளே வந்து அவர்களுக்கும் ஒரு வந்து எண்ணம் இருக்கிறது, சீமான் வரக்கூடாது, சீமான் வரக்கூடாது என்ற எண்ணம் இருக்கிறது. ஆனால் வெளியில் வந்து நல்ல மாதிரி பேசுவாங்க. இவங்களாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த ஜாதி அமைப்பாளர் இருக்கட்டும், தமிழ்நாட்டில் குழுக்களாக பிரிந்துக்கிற கட்சிகளாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் வந்து தமிழ் தமிழ்நாட்டை நல்ல சீனு கிடையாது. நமக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது, ஒரு கூட்டம் இருக்குது, ஒரு ஜாதி இருக்குது, இதை வச்சு நமக்கு ஏதாச்சும் பயன்பெறுகிறதா அப்படின்ற ஒரு நம்பகத்தன்மையை அந்த அமைப்பு மக்களுக்கு உருவாக்குவதற்கு அவங்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சு கேட்டு போராட்டம் பண்ணுவாங்க. அவங்க வந்து முழுசாக அவர் வந்து நல்ல செய்ய எண்ணமே கிடையாது. ஏன்னா அவர்களும் சில நல்லது செய்கிற மாதிரி செஞ்சால் தான் அவங்களும் நம்ம பக்கத்தில் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தொலைநோக்குள்ள தான் செய்கிறாங்களே வந்து உண்மையில் முழுமையாக உங்களுக்கு நல்லது செய்யணும் எல்லாம் கிடையாது. இல்லைன்னா பிரித்து போடுவீங்க. இப்படி அவங்களும் கட்டுக்கட்டு கட்டுக்கோப்பாக ஜாதியப்போ பல கட்சிகளை குழுக்களாக நம்மள ஏகப்பட்ட ஜாதி அமைப்புகள் இருக்குது, ஏகப்பட்ட சில அமைப்புகள் இருக்குது. இவங்களாம் பிரிஞ்சிருக்க காரணம் என்னன்னு கேட்டால் அவங்களும் சுயநலம். எனக்கு ஒரு மக்கள் கூட்டம் இருக்குது, அதை வச்சு நம்ம பேச்சம் வாழலாமா பிழைக்கலாமா அப்படிங்கிற நோக்கம் மட்டும் தான் இருக்குது.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்த இராணுவ வீரர்கள் கூட ஒரு ஆதங்கத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ கூட நம்ம வந்து போன காலையில் வீடியோவில் பதிவிட்டிருக்கிறோம். சரிங்களா? இதை வந்து கண்டிக்கத்தக்கது. பொதுமக்கள் மட்டும் இல்லை, எந்த கட்சியிலும் இருந்தாலுமே சரி, நீங்கள் ஒரு தமிழனாக எல்லா கட்சியிலும் பயணிக்கிறீங்க, நீங்களாம் சிந்திக்க வேண்டும். எது இந்த மண்ணுக்கான அரசியல் பார்க்க வேண்டும். தனி மனிதனை பார்க்காதீர்கள். அவர்கள் எடுத்த அரசியலை வந்து எப்படி ஒரு மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது, அதை அவர் நிலைநிறுத்துகிறாரா, அதை கடைபிடிக்கிறாரா, அதை தவறுகிறாரா, அவர் சொல்வது சரிதானே அன்ற அந்த ஒரு பொது சிந்தனையில் பார்க்க வேண்டும் என்ற த தனி மனித காழ்ப்புணர்ச்சியிலோ வன்முறையிலோ நம்ம எதிர்கட்சிக்காரன் தானே, நம்ம என்னெல்லாம் பேசுவோம் அப்படின்ற நோக்கத்தை மறந்துவிட்டு தொலைநோக்காக பாருங்கள். அது இப்படி ஏன்னா ஏன்னா பிற கட்சிகள்லாம் எப்படி வந்து உன்னை ஆண்டுக்கிட்டு இருக்காங்கன்னா இப்படி தான் காரணம். நீ முட்டாளாக இருக்கிறதுனால தான் அவங்க உன்னை ஆண்டுக்கிட்டு உன்னை இந்த மாதிரி பேசுவதற்கு வைக்க வேண்டிய சூழ்நிலையாக வச்சுருக்காங்கனாக்கா, தன்னை அவர்கள் வந்து இப்போ நல்ல நல்ல நோக்கில் வர கட்சிகளை வந்து அவமதித்து இப்படிப்பட்டு தான் அவங்க அப்படிங்கிற ஒரு தப்பான எண்ணத்தை வந்து அவங்க விதைச்சி அவன் அதிகாரத்திலே இருந்துக்கிட்டு கொள்ளை அடிச்சுக்கிட்டு சொகுசாக வாழ்வதற்கு நீங்களே வழி வைக்காதீங்க. சிந்திங்கள் மக்களை.
என் தம்பிங்களை விட்டு அவ இருக்கிற ஏரியால போய் விசாரிச்சோம். விசாரிக்கிறப்ப அங்க இருக்கிற அண்ணனுங்களாம் சொன்ன தகவல் என்னன்னா, அவ வரப்பவே அரை போதையிலே வருவாளாம். நைட்ல அவ தூக்கி கடாச்சிட்டு போயிடுவாங்களாம். போதையிலே வருவாளாம், நிதானமாவே இருக்க மாட்டாளாம். வரப்ப நைட்டு வந்து ஆட்டோல இருந்து இறக்கி அப்படி தூக்கி தூக்கி போட்டு போயிடுவாங்களா. உன்னுடைய அருகதை அப்படி இருக்குது, உன் மூஞ்சிக்கு நான் வீட்டாண்ட வந்து போராட்டம் பண்ணணுமா? நீ அவ்வளவு பெரிய ஒர்த்தா? நான் என் ஸ்டேட்டஸ்க்கு என் கட்சியில இருக்கிறாங்க பாருங்க கடைசி தொண்டை, இல்லாட்டி என்ன நேசிக்கிறான் பாருங்க என்னோட ஆதரவாளர், எனக்கு ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல. அவங்க கூட அவ அவ வீடியோ கூட இப்படி தள்ளி கிக் பண்ணி கூட பார்க்க மாட்டான், வாந்தி எடுத்துட்டு போயிடுவான். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது அவளோட அருகதை. அவ வீட்டாண்டெல்லாம் போய் முற்றுகை போராட்டம் பண்ண வேண்டியது வந்து என் ஸ்டேட்டஸ்க்கு வந்து அது ஏன்னா எல்லாருமே திட்டுறாங்க. ஆஃப்டர் ஆல் ஒரு நடிகை, அதுவும் வந்து பணத்துக்காக தடவி கொடுத்து அவுத்து போட்டார நடிகைக்காக என்னுடைய நேரத்தை வேஸ்ட் பண்ணி என்னோட கொள்கையெல்லாம் மாத்தி நான் போய் முன்னாடி வீட்டுக்கு பின்னாடி போய் போராட்டம் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.